திராவிட பொங்கல் கொண்டாடுறாங்க. அதுல என்ன கொண்டாடுறாங்கன்னு பாருங்க. வைப் வித் மு.க. ஸ்டாலின் அப்படின்றதுதான் இவங்களுடைய அந்த கான்செப்ட். இவங்களுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து பாத்தீங்கன்னா மன நிறைவோட மன நிம்மதியோட இருக்காங்களாம். அதனால நம்மளுடைய முதல்வர், அப்பா முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா வைப் வித் MK Stalin அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இன்னைக்கு வந்து சென்னையில கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போராடிய இடைநிலை ஆசிரியர்கள்ல கைது செய்யப்பட்டு, அதாவது குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் கைது செய்யறாங்க இல்லையா, அப்படி கைது செய்யும் போது கண்ணன் என்ற ஒரு ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் வந்து தானாக இறக்கல, வார்னிஷ் குடிச்சு தன்னை தற்கொலை செய்து கொண்டார். கடைநிலை ஊழியர்கள்ல இருந்து படித்த மெத்தைகளாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வரை இன்னைக்கு தெருவுக்கு வந்து போராடி தங்களுடைய உயிரை வந்து தியாகம் செஞ்சிருக்காங்க. புதிதாக வந்தவங்க தளபதி பொங்கல்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனையே என்னன்னா, பொங்கலே கொண்டாட மாட்டாங்களா இப்ப? ஏங்க கொண்டாட மாட்டீங்க அப்படின்னு கேட்டா, எங்க தளபதி படம் வரல, ஜனநாயகன் படம் வரல, நாங்க தளபதி பொங்கல் கொண்டாடல, என்னைக்கு படம் வெளியாகுதோ அன்னைக்கு தான் தளபதி பொங்கலாம். seeman எப்படி பொங்கல் கொண்டாடுறாரு நீங்க நினைக்கிறீங்க? மாணவர்களுடன் தலைவர்கள் 2026ன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. அதுல seeman அவர்கள் எல்லா மாணவர்களும் கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அதுல ஒருவர் கேட்கிறாரு, நீங்க ஆட்சிக்கு வந்தா பிறமொழியாளர்களாகிய எல்லாருமே நீங்க ஒதுக்கிடுவீங்களோ, அவர்களை இரண்டாம் தரமாக நீங்க ட்ரீட் பண்ணுவீங்களோ அப்படின்ற பயம் எங்களுக்கு இருக்கு. தமிழர் தான் ஆளணும்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதுல எங்களுக்கு ஒரு பயம் இருக்கு அப்படின்னு வெளிப்படுத்துறாரு. என்னுடைய வேட்பாளர்கள்ல மலையாளி இல்லையா, தெலுங்கர் இல்லையா, சௌராஷ்டிரா மொழி பேசக்கூடியவர்கள் இல்லையா, எல்லாருக்குமே நான் வாய்ப்பு கொடுக்கிறேன். ஆனால் இந்த நாட்டை தமிழன் தான் ஆளணும், தமிழ் மகனாகிய seeman என்னை போன்ற தான் ஆளணும் அப்படின்ற அளவுக்கு செருப்படி கொடுத்திருக்கிறார். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, seeman அவர்கள் பொங்கல் அன்று தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கேற்றவாறு பொங்கல் அன்று வந்து பாத்தீங்கன்னா seeman செய்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் வந்து ஒரு உறுதியான சம்பவத்தை செய்திருக்கிறார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திராவிடர்களினுடைய கதறலை வந்து ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்னே நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்து இப்ப இருக்கக்கூடிய பொங்கல் விழா, அதாவது இதுவரை தமிழர்களின் அடையாளத்தை அழித்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ கடைசியில பாத்தீங்க அப்படின்னா பொங்கலே வந்து பாத்தீங்கன்னா இது திராவிட பொங்கல்னு திராவிட கட்சி சேர்ந்தவர்கள் கொண்டாடுறாங்க, இது தளபதி பொங்கல்னு தளபதி கட்சியை சேர்ந்தவர்கள் கொண்டாடுறாங்க. ஆனா இது தமிழர் திருநாள், தை திருநாள் என்று seeman அவர்கள் நிலைநாட்டக்கூடிய வகையில பொங்கலை எப்படி கொண்டாடணும், பொங்கல் அன்னைக்கு என்ன செய்யணும், யாருக்காக பொங்கல் அப்படின்றதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில பல சம்பவங்களை தொடர்ந்து செஞ்சிருக்கிறார். அது குறித்து நம்ம வந்து முழுமையாக ஒரு காணொலியாக தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதாவது நீங்க இந்த திராவிட பொங்கல் அப்படின்னு, திராவிட பொங்கல் 2.0 திராவிட பொங்கல் கொண்டாடுறாங்க. அதுல என்ன கொண்டாடுறாங்கன்னு பாருங்க. Vibe with MKS, vibe with MK Stalin அப்படின்றது தான் இவங்களுடைய அந்த கான்செப்ட். ஏன்னா பொங்கல் இப்போ கொண்டாடக்கூடிய இந்த வேலையில இவங்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து பாத்தீங்கன்னா மன நிறைவோட மன நிம்மதியோட இருக்காங்களாம். அதனால நம்மளுடைய முதல்வர், அப்பா முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா வைப் வித் MK Stalin அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இன்னைக்கு வந்து சென்னையில கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சார், உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அப்பா முதல்வர் என்று பட்டம் தேடிக்கொள்றீங்களே, எத்தனை பேரினுடைய வயிற்றெரிச்சலையும் வயிற்றிலும் அடித்து கொண்டிருக்கீங்கன்றத கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? இதுல வேற பொங்கலினுடைய சிறப்பு பரிசு கொடுக்குறாங்களாம். யாருக்கு? இடைநிலை ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு. சரி, அப்படி என்னதாங்க கொடுக்குறாங்க அவங்களுக்கு? சரி, அவங்களுடைய போராட்டத்தை ஏற்றுக்கொண்டது அரசு அப்படின்னு நம்ம வந்து ஊடகங்களை பார்க்கும்போது தெரியுது. 12,500 ரூபாயில இருந்து 15,000 அவங்களுடைய சம்பளத்தை ஏற்றி கொடுக்குறாங்களாம். இன்னைக்கு பெட்ரோல் பங்க்ல வேலைக்கு போனா கூட 20,000 சம்பளம் வருது சார். ஆனா அவங்க அவங்க படிச்சு PhD வாங்கி ஒரு மாணவனை, இளைய சமுதாயத்தை அடுத்த தலைவராக உருவாக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் வெறும் 15,000 சம்பளம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களை நீங்கள் அந்த அளவுக்கு புறம் தள்ளுறீங்க. இது வேற உங்களுக்கு பொங்கல் பரிசுன்னு நீங்க பெருமை தேடுறீங்கன்னா, இப்படிப்பட்ட சர்வாதிகார கொடுமைக்கார ஆட்சியில தான் வைப் வித் ஸ்டாலின் அப்படின்னு எல்லாரும் வைபோடு கொண்டாடக்கூடிய அளவுல தான் இன்னைக்கு ஆட்சி இருக்கான்னு மக்களாகிய நீங்கள் தான் பதில் சொல்லணும். சரி, அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு பக்கம் போராடிய இடைநிலை ஆசிரியர்கள்ல கைது செய்யப்பட்டு, அதாவது குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் கைது செய்யறாங்க இல்லையா, அப்படி கைது செய்யும் போது கண்ணன் என்ற ஒரு ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் வந்து தானாக இறக்கல, வார்னிஷ் குடிச்சு தன்னை தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய மனநிலை இந்த பொங்கல் திருநாள் அன்று எப்படி இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்னுடைய ஒரு உயிரை நான் கொடுக்குறேன், எங்களுடைய இத்தனை பேர் ஆசிரியர்களுக்கு இனிமேலாவது அவங்களுக்கு நல்லது நடக்கட்டும், அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி நிரந்தர வேலை அமையட்டும் அப்படின்ற ஒரு நல்ல மனநிலையோடு ஒரு மான தமிழன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருக்கிறார். அட்லீஸ்ட் ஒரு ஆட்சியாளர், ஒரு அப்பா முதல்வர், நீங்க ஒரு கண்டன அறிக்கை உங்களுடைய ட்விட்ல நீங்க போட்டிருக்கீங்களா? அப்படி இல்லையாவது ஒரு இரங்கல் செய்தி ஏதாவது உங்க அமைச்சர்கள்ல ஒரு அமைச்சர் போட்டிருக்காரா? இல்ல யாராவது இறந்தவரினுடைய அந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு அமைச்சர் வாசப்படி போய் மிதிச்சிங்களா? இதையெல்லாம் மக்களினுடைய பிரச்சனை உங்களுக்கு இப்ப இந்த இடத்துல பெருசு கிடையாது. ஒரு உயிர் போனது உங்களுக்கு பெருசு கிடையாது. வைப் வித் ஸ்டாலின் ரொம்ப பெருசா சார் இந்த பொங்கல் விழால அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நான் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு நினைவு கூற விரும்புறேன். ஏன் அப்படின்னா, சுஜித் அப்படின்ற ஒரு சிறுவன் வந்து பாத்தீங்கன்னா ஆழ்துறை கிணறுல மாட்டி இறந்து போனான் அந்த குழந்தை. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தீபாவளி அந்த காலம். அப்போ மொத்த ஊடகங்களும் கிட்டத்தட்ட 3 நாட்கள் அந்த சுஜித் என்ற குழந்தை அந்த ஆழ்துறை கிணறுல மாட்டிக்கிட்டாரு, அவருடைய இதய துடிப்பு நின்று விட்டது, ஆக்சிஜன் கொடுக்கப்படுது, அந்த குழந்தைக்கு திரும்ப மூச்சு வந்துடுச்சு அப்படின்னு தீபாவளி அந்த நேரத்துல இருக்கக்கூடியவர்களை அப்படியே பதை பதைப்பாகவே இந்த தமிழக மக்களை 3 நாட்கள் இந்த ஊடகங்கள் வைத்திருந்தது. அப்போது யாருடைய ஆட்சின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய ஆட்சி. அப்போ என்ன ஒரு முத்திரை அந்த அதிமுக ஆட்சியின் மீது கொடுக்கப்பட்டதுன்னா, இந்த குழந்தை மாட்டிக்கிட்டதுக்கு காரணம் யார், அந்த ஆழ்துளை கிணற வெட்டினாங்க, அதற்கு உரிமை கொடுத்த அந்த மாவட்ட செயலாளர் யாரு, இதெல்லாம் வந்து கேட்கல. அங்க பேசப்பட்டது என்னன்னா, அதிமுகவினுடைய சர்வாதிகார ஆட்சியில ஒரு குழந்தையின் உயிர் பறி போயிடுச்சு, முழுக்க முழுக்க இதுக்கு அதிமுகவினுடைய அரசாங்கம் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ணி அதன் பிறகு அதன் ஊடாகவே வந்து பாத்தீங்கன்னா கூடவே அறம் என்ற நயன்தாராவினுடைய ஒரு மூவி வெளியாச்சு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ஆழ்துறை கிணறுல மாட்டிக்கிற மாதிரி. அப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பலைகளை அதிமுக அரசாங்கத்துக்கு எதிராக உருவாக்குச்சு. அந்த எதிர்ப்பலையின் காரணமாக தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு ஆட்சி பீடத்துல அமர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு எங்களுடைய தூய்மை பணியாளர்கள் 3 பேர் தங்களுடைய உயிரை வந்து போராடி போராடி இறந்துட்டாங்க. இடைநிலை ஆசிரியர் ஒருவர் தன் உயிரை கொடுத்து தன்னுடைய மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உயிரை தெரிந்தே தற்கொலை செய்து கொண்டு செத்திருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு எப்படி ஒரு அமைதியற்ற சூழல் வந்து தமிழகம் முழுக்க வந்து போயிட்டு இருக்கு. சரி, கடைநிலை ஊழியர்கள்ல இருந்து படித்த மெத்தைகளாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வரை இன்னைக்கு தெருவுக்கு வந்து போராடி தங்களுடைய உயிரை வந்து தியாகம் செஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த பொங்கல் விழால நீங்க உயிரிழந்த இந்த கடைநிலை ஊழியரான துப்புரவு பணியாளர்களுக்கும் படித்த மெத்தையான இந்த கண்ணன் அவர்களுக்கும் நீங்கள் பொங்கலை வந்து நாங்கள் கொண்டாடல, எங்களுடைய ஆட்சி காலத்துல தெரிந்தோ தெரியாமலோ இவர்கள் உயிரிழந்து விட்டார்கள், ஆகவே இவங்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில நாங்க எங்களுடைய பொங்கல் விழாவை கொண்டாடல, அவங்களுடைய பணிகளை நிரந்தரம் செய்யலாம் என்ற ஒரு மனநிலையில இருக்கோம், அதை அதிகாரம் பிறப்பிக்க போறோம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்தால்தான் அது ஒரு நல்ல அரசாங்கம். அதை விட்டுவிட்டு வைப் வித் ஸ்டாலின் என்று பறையடித்து கொண்டு ஆட்டமாடி கொண்டு உங்களுடைய அமைச்சர்கள் நீங்கள் எல்லாம் கூத்தாடிகள் போல கூத்தாடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இதுதான் ஒரு சர்வாதிகார ஆட்சியின் உச்சபட்சம் என்று மக்கள் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். சரி, seeman அப்படி என்னம்மா செஞ்சிட்டாரு, seeman வந்து பொங்கல் அப்போ தரமான சம்பவம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு கேக்குறீங்களே, seeman செய்யறாருங்க. seeman எப்படி பொங்கல் கொண்டாடுறாரு நீங்க நினைக்கிறீங்க? மாணவர்களுடன் seeman மாணவர்களுடன் தலைவர்கள் 2026ன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. அதுல seeman அவர்கள் எல்லா மாணவர்களும் கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அந்த மாணவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதுல அதாவது ஒரே ஒரு பதிவு தான் வந்திருக்கு. அதுல ஒருவர் கேட்கிறாரு, நீங்க ஆட்சிக்கு வந்தா பிற மொழியாளர்களாகிய எல்லாருமே நீங்க ஒதுக்கிடுவீங்களோ, அவர்களை இரண்டாம் தரமாக நீங்க ட்ரீட் பண்ணுவீங்களோ அப்படின்ற பயம் எங்களுக்கு இருக்கு. தமிழர் தான் ஆளணும்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதுல எங்களுக்கு ஒரு பயம் இருக்கு அப்படின்னு வெளிப்படுத்துறாரு. அதற்காக தான் seeman அவர்கள் பேசுறாரு. எல்லா மாநிலத்திலும் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டிருக்கு. பிரிக்கப்பட்டு அந்தந்த மொழியை சேர்ந்தவர்கள் அந்தந்த மாநிலத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் வாழறாங்க. இப்ப கிட்டத்தட்ட கர்நாடகா, கேரளா அப்படிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்நாடகாலலாம் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் கிட்ட தமிழர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அங்க என்ன பதவி கொடுக்கப்பட்டிருக்கு? அந்த 4 லட்சம் பேருக்கு ஒரு அமைச்சர், இல்ல அந்த 4 லட்சம் பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் அப்படின்னு யாராவது கொடுக்கப்பட்டிருக்காங்களா? இல்லையே. அந்த கர்நாடகா மாநிலத்துல அந்த மொழியை பேசக்கூடிய, கன்னட மொழியை பேசக்கூடியவர்கள் தான் ஆள்றாங்க. அப்போ இங்க இருந்து வாழக்கூடிய தமிழர்கள் அங்க வாழறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவங்க எந்த சேதத்தையும் ஏற்படுத்தல. ஆனா ஆள்வது அந்த மொழியை சேர்ந்தவர்கள் தான் ஆள வேணும்னு அந்தந்த இதுல ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா விஷயங்களை அமல்படுத்துறாங்களா இல்லையா? ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழர் ஆளணும் என்ற நிலையை மாற்றிவிட்டு இருக்கக்கூடிய எந்த மொழியை சேர்ந்தவர் வேணா ஆளலாம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடம் அப்படின்ற ஒரு போர்வைக்குள்ள பூங்குத்துக்கிட்டு பிற மொழியால நம்மளை ஆட்சி செய்யறோம். அப்போ தமிழர்களின் உரிமை எப்படி இந்த இடத்தில் மீண்டெடுக்கும் அப்படின்றதுதான் seeman அவர்களினுடைய கேள்வியாக இருக்கு. அப்ப seeman வந்தா இந்த பிறமொழியாளர்களா ஒதுக்கிடுவீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கும் அவர் பதில் கொடுத்திருக்காரு. என்னன்னா, என்னுடைய வேட்பாளர்கள்ல மலையாளி இல்லையா, தெலுங்கர் இல்லையா, சௌராஷ்டிரா மொழி பேசக்கூடியவர்கள் இல்லையா, எல்லாருக்குமே நான் வாய்ப்பு கொடுக்கிறேன். ஆனால் இந்த நாட்டை தமிழன் தான் ஆளணும், தமிழ் மகனாகிய seeman என்னை போன்ற தான் ஆளணும் அப்படின்ற அளவுக்கு செருப்படி கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த இடத்துல திராவிட கட்சிகள் கதறி கொண்டிருக்காங்க, என்னடா இது, நம்ம இந்த மாதிரி வைபத் ஸ்டாலின் அப்படின்னு கொண்டாடுறோம். அப்போ இவங்க வந்து பாத்தீங்கன்னா வைபத் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு நரேட்டிவை உண்டாக்குனாங்க. அப்ப பாருங்க, முதல்வர் எந்த அளவுக்கு எளிமையா வந்து மக்களோட பறையெல்லாம் இசைச்சு டான்ஸ்லாம் ஆடி கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து வளர்த்தெடுத்து தமிழர்களினுடைய பாரம்பரிய பறையெல்லாம் இசைச்சு பொங்கல் கொண்டாடுறது அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல seeman அவர்கள் ஸ்கோர் செஞ்சுட்டார். என்னன்னா, எதுக்காக நான் வந்து தமிழர் ஆட்சி செய்யணும்னு நான் சொல்றேன் அப்படின்ற அளவுக்கு அதை உடைத்து பல உதாரணங்களோட பேச ஆரம்பிச்சிட்டாரு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா என்ன உதாரணங்கள் சொல்லப்படுதுன்னா, நானே ஒரு உதாரணம் சொல்றேனே. இப்ப நம்ம ஒரு வீடு வாங்கியிருக்கோம், ஒரு வீடு கட்டியிருக்கோம், அது நமக்கான இடம் அப்படின்னும் போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னுடைய வீடு ரொம்ப முக்கியம் இல்லையா, நான் பணம் செலவு பண்ணி இந்த இடத்துல கட்டியிருக்கேன், அப்போ அது ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துப்பேன். இதே நான் வந்து ஒரு இடத்துல போய் குடியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு அந்த வீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன் நான் கொடுக்க மாட்டேன். இது வந்து மனித இயல்பு. அதே போலதான் தமிழர்களுக்கு அப்படின்னு ஒரு நாடு கிடையாது, ஒரு இடம் கிடையாது. நான் நிற்கக்கூடிய இடமே எனக்கு சொந்தம் இல்லை அப்படின்னும் போது நான் ஒரு அகதி தானே. சொந்த நாட்டிலே நான் ஒரு அகதியாக வாழ்வதற்கு நான் ஏன் வந்து பின்னோக்கி செல்லணும்? ஏன்னா இது என்னுடைய தமிழ் பூமி, எங்களுடைய தமிழர்களின் பூமியாக இருக்கிறது இந்த தமிழ்நாடு. அப்படி இருக்கும்போது இந்த தமிழ்நாட்டுல தமிழர் தான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது எதற்காக நான் வந்து விட்டு கொடுத்து பிறமொழியாளரை ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு நான் வந்து வேடிக்கை பார்க்கணும் அப்படின்ற ஒரு சரியான கேள்வியை இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக கேட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த இடத்துல பிறமொழியாளர்கள் ஆட்சி செய்யறதாலதான் கல்குவாரி, அதாவது மலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கல்குவாரிகளாக வந்து வெட்டி எடுக்கப்படுது. ஏன்னா அதனுடைய வழி அவனுக்கு தெரியல. பிறமொழியாளர் பிற ஒரு மாநிலத்தை தன்னுடைய மாநிலமாக கொண்டவர். அப்போ தமிழ்நாடு என்பது அவங்களுக்கு ஆட்சி செய்வதற்கும் ஊழல் செய்வதற்கும் பணம் சம்பாதிப்பதற்குமான ஒரு பொக்கிஷமாக அவங்க கையில சிக்கியிருக்கே தவிர, இது வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களோ இருக்கக்கூடிய மக்களோ அவர்களுடைய மக்களாக கருத மாட்டாங்க. இனம் இனத்தோடு தான் சேரும் என்ற ஒரு பழமொழியே நமக்கு அந்த காலத்துல இருந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ என்னுடைய இனத்தை சேர்ந்தவர் இந்த இனத்தை ஆண்டால்தான் அவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களினுடைய வழியை தன்னுடைய வழியாக ஏற்க முடியும் அப்படின்றத seeman அவர்கள் இந்த இடத்துல உடைத்து பேசியிருக்கார் அப்படின்னே சொல்லணும். இதன் மூலியமா என்ன தெரியுது அப்படின்னா, பொங்கல் விழாவை நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, திராவிடம் என்ற போர்வையில திராவிட பொங்கல் அப்படின்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்க. ஆனா இந்த பொங்கல் விழா திராவிட பொங்கல் கிடையாது, தமிழர் திருநாள், இது தை திருநாள், இது எங்களினுடைய பாட்டை முப்பாட்டை எங்களுடைய சந்ததியினர் கொண்டாடிய எங்களுடைய தமிழரினுடைய திருவிழா என்பதை நான் வந்து வெறும் வார்த்தையில சொன்னா அது எடுபடாது இல்லையா? அதை வந்து செயலிலும் வந்து செய்து காட்டியிருக்கிறார் seeman அவர்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். எதற்காக தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும்னு சொல்லிட்டு அத்தனை மாணவர்கள் மத்தியில திராவிட கட்சிகளை எதிர்த்து இனி ஒரு நாளும் உன்னை ஆள விட மாட்டேன், எங்களுடைய தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ அப்படின்ற அளவுக்கு விரட்டி அடிக்காமல் சாட்டை அடி கொடுத்திருக்கிறார் seeman அவர்கள் அப்படின்னே தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா திராவிட பொங்கல் அப்படின்றாங்க. இதே வந்து நாம கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குன்னா, திராவிட பொங்கல் கொண்டாடுறீங்கல்ல, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இதே வந்து யுகாதி கொண்டாடுறாங்க, ஓணம் பண்டிகை கொண்டாடுறாங்க, அதெல்லாம் இங்க இருக்காங்க இல்லையா, கேரளாக்கள் சேர்ந்த மலையாளிகள் இருக்காங்க, தெலுங்கர்கள் இருக்காங்க. அந்த விழாலாம் வரும்போது ஏன் நீங்க வந்து திராவிட யுகாதின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, திராவிட ஓணம் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்படி நீங்க சொல்லிதான் பாருங்களேன் முதல்வர் அப்பா அவர்களே. அப்ப நீங்க சொன்னீங்கன்னா அதன் பிறகு ஆட்சி பீடத்துல உங்களை ஏத்த மாட்டாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போலதான் இனம் இனத்தோடு தான் சேரும். அப்போ அவங்க யுகாதி வரும்போது மட்டும் நீங்க தெலுங்குல பேசுவீங்க, நீலு அப்படின்னு தண்ணீரை சுட்டி காட்டி தெலுங்குலலாம் மிமிக்ரி பண்ணி பேசுவீங்க, அதற்கு வாழ்த்தும் தெரிவிப்பீங்க. ஆனா அதை திராவிட யுகாதி என்றோ திராவிட ஓணம் என்றோ குறிப்பிட மாட்டாங்க. இங்கதான் இவர்களுடைய சதி நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது. ஆனா தமிழர்களினுடைய பண்டிகையை மட்டும் திராவிட பொங்கல், திராவிட பொங்கல், சமத்துவ பொங்கல் என்று மாற்றி திரித்து பேசுவார்கள். ஏன்னா இவர்கள் தமிழ் என்ற வார்த்தை எதிலுமே இடம்பெறக்கூடாது, தமிழர்கள் என்று அவர்களை எதிலுமே அடையாளப்படுத்தக்கூடாது, இவர்களை சிறுமைப்படுத்தி நாம் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம் என்பது இந்த இடத்துல நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறதா இல்லையா? உதாரணத்துக்கு தமிழ்நாடு அரசு அப்படின்ற அந்த பேருந்துக்கு கூட அரசு போக்குவரத்து கழகம் தான் வச்சிருக்காங்க. தமிழ்நாடு வைங்கன்னு போராடி பல இளம் தம்பிகள் தங்கைகள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க சிறைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இன்றும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படலை. அப்போ தமிழ்நாடு என்று நீங்கள் வாய் திறந்தீங்கன்னா உங்களை அடக்குமுறை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இன்னைக்கு இந்த சர்வாதிகார ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இத்தனை நாட்கள் வந்து அதை இந்த அளவுக்கு வெளிப்படுத்திட்டு தான் வந்தாங்க. எப்படின்னா மறைமுகமாக நம்மளுடைய தமிழர்களை கொன்று குவிப்பது, அந்த கொன்று குவித்த போது வேடிக்கை பார்த்த செயல் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் ஏன் தமிழர்களை கொன்று குவித்தாங்கன்னு சொல்றேன்னா அப்படின்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 68,000க்கும் அதிகமானோர் இறந்து போறாங்க. எதுக்காக இறந்து போறாங்கன்னா சாலையில வந்து குடிச்சிட்டு போய் இறந்து போறாங்க, ஆக்சிடென்ட் ஆகி. அப்போ எங்களுடைய மான தமிழர்கள் உன்னுடைய குடிக்கு உன்னுடைய மது போதைக்கு அடிமையாக்கி அவர்களின் உயிரை தெரிந்தே நீங்கள் பறிக்கிறீர்கள் என்றால் இது ஒரு இனப்படுகொலையா இல்லையா? இதுதான் திராவிடம் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறது வெளிப்படையாக. அப்போ இதையெல்லாம் நான் பார்க்கும் போது ஒன்றுமே இல்லாத உன்னுடைய திராவிடம் என்று சொல், திராவிடம் என்று சொல்லுக்கு என்னங்க அர்த்தம் அப்படின்னு பார்த்தா வந்தேரிகள், வந்து குடியேறியவர்கள் என்றுதான் அர்த்தம். அப்ப அந்த வந்தேரிகள் என்ற சொல்லுக்கு ஏற்ற பொருளுடைய அந்த திராவிடத்தை வைத்து கொண்டு நீங்க வந்து எங்க தமிழர்களை ஒடுக்கி அடக்கி ஆட்சி செய்து இன்னைக்கு திராவிட பொங்கல் என்று கொண்டாடக்கூடிய நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எனக்கு seeman சொன்னதுதான் எனக்கு இன்றும் ஞாபகம் வருது. ஏன் அப்படின்னா seeman அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான், மக்களுக்கு இனியும் இந்த பூமியில வாழவே முடியாது அப்படின்னு ஒரு நிலை ஏற்படும் போது மக்கள் தானாக சென்று புரட்சி வெடிக்கும் எழுச்சியாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இது வந்து லெனின் அவர்களின் வார்த்தையை மேற்கோள் காட்டி seeman அவர்கள் குறிப்பிடுவாரு. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா வந்து இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தானாக இவங்க வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றல அப்படின்ற ஒரு பட்சத்துல இனியும் நம்ம பொறுக்க முடியாது, நம்ம வந்து போராடிதான் ஆகணும்னு புரட்சி தானாக வெடிச்சு தானாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதே போலதான் நீங்க எல்லாத்துக்குமே இந்த திராவிடம் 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 என்று இந்த சொல்லையும் பெரியார் என்ற கேடயத்தையும் பயன்படுத்தி நீங்கள் மறைத்து கொண்டு ஒளிந்திருக்கும் போது இப்போ எப்போது புரட்சி எப்படி வெடித்து மக்கள் தானாக போராடுறாங்களோ, நிச்சயமாக வரும் தேர்தல்ல இந்த மாபெரும் புரட்சி வெடித்து திராவிடம் என்ற சொல்லுக்கும் பெரியார் கேடயத்தையும் உடைத்து எறிந்து இந்த திராவிடத்தை ஒழித்தெறிவார்கள் என்பது மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு ஆதங்கமாகவும் அதை செயல்படுத்தக்கூடிய தருணத்திலும் இன்னைக்கு மக்கள் தள்ளப்பட்டுட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். சரி, திராவிட கட்சிகளின் வேலை இப்படிதான், இவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புதிதாக வந்தவங்க தளபதி பொங்கல்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனையே என்னன்னா, பொங்கலே கொண்டாட மாட்டாங்களா? இப்ப ஏங்க கொண்டாட மாட்டீங்க அப்படின்னு கேட்டா, இவங்க தளபதி படம் வரல, ஜனநாயகன் படம் வரல, நாங்க தளபதி பொங்கல் கொண்டாடலை, என்னைக்கு படம் வெளியாகுதோ அன்னைக்கு தான் தளபதி பொங்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டுல வாழ முடியல, எங்களால சோத்துக்கு வழி இல்லை அப்படின்னு கையேந்தி நிற்கக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இலவசத்தை கொடுத்தா வாங்கி அதை வாங்குறதுக்கோ வாழ்வதற்கு ஏற்ற சம்பளமோ சம ஊதியம், நிரந்தர வேலை வாய்ப்பு எதுவுமே கிடையாது. அடிப்படை உரிமைகள் அனைத்தும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு பறிக்கப்படுது. புதிதா வந்த நீங்க மாற்று சக்தி, தூய சக்தி என்று சொல்லக்கூடிய நீங்கள் அதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு ஜனநாயகன் படம் வரலன்றது தான் உங்களுக்கு பெரிய ஒரு கவலையாக இருக்கிறதா அப்படின்றது தானே இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப நீங்க இப்பயும் நீங்க என்ன பண்றீங்க, அரசியலுக்கு வந்த பிறகும் அந்த ஜனநாயகன் படத்தை வைத்து எப்படி சம்பாதிக்கணும், அதுல லாபம் போயிடக்கூடாது, அது எப்படியாவது இந்த பொங்கல்ல ரிலீஸ் பண்ணி தளபதி பொங்கல் கொண்டாடணும் என்பது மட்டுமே உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது என்பது இந்த இடத்தில் தெல்ல தெளிவாக தெரிகிறதா இல்லையா? அதாவது திரு seeman அவர்கள் அடிக்கடி சொல்றாரு என்னன்னா, தமிழர்களின் உரிமைகள், நிலம் எல்லாமே பறிக்கப்பட்டு அன்னைக்கு எப்படி இலங்கையில தமிழர்கள் அகதிகளாக வாழ்ந்து அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டார்களோ, நாளைக்கு தமிழ்நாட்டில் அதே போல ஒரு சிறுபான்மை இனம் பெரும்பான்மையான இந்த தமிழர்களை தம்முடைய நாட்டிலேயே அகதிகளாக வாழக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும் என்ற எச்சரிக்கையை திரு seeman அவர்கள் அடிக்கடி விடுத்து கொண்டிருக்கிறார். மக்களிடையே, தமிழ் மக்களிடையே கருத்தியல் புரட்சியும் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே வந்து இது நாள் வரை நம்ம பொறுத்திருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா, கண்டவர்கள் வந்தவர்கள் எல்லாம் வாழ வைக்கும் தமிழ்நாடு என்று நம்முடைய முன்னோர்கள் கருதியதால் தான் இன்னைக்கு நாம் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டோம் என்பதை இனிமேலாவது நாம் உணர வேண்டிய கட்டாயத்துல நம்ம வந்து தள்ளப்பட்டு விட்டோம். ஆகவே வந்து பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் பொறுத்திருந்த நாம கடைசியில நம்ம கொண்டாடக்கூடிய இந்த தமிழர் திருநாள் நம்மளுடைய உரிமை விழா அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு பண்டிகையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்படின்னும் போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியது, இயற்கையான சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாள். அடுத்து மாட்டு பொங்கல் அப்படின்றது நமக்கு பொருளாதார ரீதியாக நம்மளுடைய விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு பொருளாதார வளர்ச்சிக்கு உதவக்கூடிய பால் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய மாடுகளை வந்து கௌரவப்படுத்தும் நாள், அதை வழிபடும் நாள். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய உறவினர்கள் வீட்டுக்கு போய் பெரியவர்களின் காலில் ஆசிர்வாதம் வாங்கி, அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல தனி குடும்பம் அப்படின்னு ஆயிட்டோம், கூட்டு குடும்பம்ன்றத ஒரு சூழ்நிலையே இல்லாம போயிடுச்சு. அப்போ இந்த காணும் பொங்கல் அன்று உறவினர்கள் வீடுகளுக்கு போய் அந்த உறவை வளர்த்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு நாளை நமக்கு தமிழர்கள் பரிசாக தந்துட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி இயற்கைக்காகட்டும், நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவக்கூடிய மாடுகளாகட்டும், இப்படி உறவினர்களினுடைய உறவை வளர்க்கக்கூடிய இந்த விஷயங்களாகட்டும், எந்த மாற்று மொழியில இருக்கக்கூடிய இனத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு விழா இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்காது. அதுவும் ஒரே நாள்ல அடுத்தடுத்த நாள்ல வரக்கூடிய விழா நிச்சயமா இருக்காது. அப்போ தமிழர்கள் வந்து நமக்கு ஒரு பாரம்பரிய ஒரு முறையாக இதையெல்லாம் நாம் கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்கு ஒரு பொக்கிஷமாக வழங்கி இருக்கிறார்கள். அப்படின்னும் போது அதை நீங்கள் திராவிட பொங்கல் என்றும் தளபதி பொங்கல் என்றும் வார்த்தை மாற்றி வார்த்தை ஜாலம் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் தமிழ் மக்கள் இனியும் பொறுக்க மாட்டார்கள். நிச்சயமாக இன்னும் 1.5 மாத காலம்தான் இருக்கு. அப்போது வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் என்னும் ஒன்று வரும்போது தமிழ் மக்களின் மத்தியில் தானாகவே தமிழர்கள் உரிமைகள் மீட்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தியல் புரட்சி சீமான் பற்ற வைத்த தீ கொழுந்தாக மாறி தமிழ் மக்களின் கையில் வந்து தீப்பந்தமாக எரியும் என்பதை இந்த இடத்துல நம்ம எச்சரிக்கையாக அவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டோம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இனிய தை திருநாள், பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.